குபேரனாக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் நம்ம நிறைய குபேரன் சம்பந்தமான விஷயத்தை வந்து பேச போறது முன்னாடி இப்போ நம்ம பொதுவான கான்செப்ட்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் இந்த ரூபாய் நோட்டுக்கள்ல நம்பர்ஸ் வந்து பார்த்துருப்போம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 786, அந்த 786 அப்படிங்கிற நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய கால்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ கால்ஸ் பண்ண வேணாம், இது இன்னைக்கே லைவ் ஈவினிங் ஷெடியூல் இருக்குது, அதில் நம்ம கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்துக்கான பலன் நிச்சயமாக இன்னைக்கு ஈவினிங் நான் ஒரு ஷெடியூல் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு ஈவினிங் பண்ணிக்கலாம். இப்போ கால்ஸில் இப்போ கண்டென்ட் வீடியோஸ்
இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் பதிவு பண்ணுங்க, நான் கண்டிப்பாக பண்ணி.
கண்டிப்பாக பதிவு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சார் கேட்கும்போது கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கால்ஸ் இன்னைக்கு நைட் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்காக தான் எல்லா ஷெடியூலும் மாற்றி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ கண்டென்ட்டுக்கு போவோம். அப்போ ரூபாய் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 786 அப்படிங்கிறது ரொம்ப புழக்கத்தில் பல வருஷமாக வந்து இது இருந்துட்டு இருக்கிற விஷயமா தான் இருக்குது. இந்த விஷயத்துக்குள்ளே நான் போகிறதோ இல்லை இதை நான் குறை சொல்கிறதோ நம்மளுடைய நோக்கம் இல்லை. அதனால் இந்த டாபிக் இதில் வரப்போகிறதும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போது நம்மளுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக என்னோட ஜாதகத்தை நான் ஃபஸ்ட்டு போட்டுறேன். எனக்கான என்ன நான் முதல்ல கொஞ்சம் இங்கே பதிவு பண்ணிடுறேன். இது தனிநபர் ஜாதகத்துக்கு ஒரு சில விஷயம், பொதுவான குறிப்பீடுகளை இப்போ நான் கொடுக்க போகிறேன். அதாவது எல்லாரும் வந்து பார்க்கணுங்கிறத இதை நான் சொல்ல வரலைங்க. இப்போ நான் பொதுவாக கொடுக்குற விஷயமே உங்களுக்கு சூப்பராக அல்டிமேட்டாக உங்களுக்கு வேலை செய்யப்போகுது. 12 லக்னத்துக்காரங்களுக்கும் தனியாக ஒரு நோட் இருந்து எப்படி இருக்கும், உதாரணம் இப்போ நான் சொல்கிற பார்த்துக்குங்க. இது என்னோட சார்ட். மற்ற கிரகங்கள் வந்து நான் இப்போ போடலை, உங்களுக்காக நான் சொல்லுறேன். இப்போ என்னோட ஜாதக ரீதியாகவே எனக்கான எண் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர், அதாவது என்னோட லக்னம் விருச்சிக லக்னம். எனக்கு வாடிக்கையாளர், அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்க என்னென்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழில் சார்ந்த எண்களை வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடனா இருக்கேன் இல்லைங்களா. 7ஆம் இடம் அப்படிங்கிறது வாடிக்கையாளர், கஸ்டமர்னு சொல்லுவோம், வாடிக்கையாளர்னு சொல்லுவோம். நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லுவோம். அப்போது இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறீங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மெடிக்கல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க. அதாவது கஸ்டமரை பேஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழாம் பாவக சூட்சமத்தை அவங்க நான் கொடுத்துட்ருக்கோம். அது தனியாக கண்டென்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்துக்கு நான் வரேன். என் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ என்னோட ஜாதகத்தோட பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி அனுஷ நட்சத்திரத்தில் இருக்காரு. வாங்கின சாரநாதன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2ல் இருக்கார். ஓகேங்களா? எனக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. ரெண்டாம் அதிபதி குரு லக்னத்துக்கு நேர் ஏழுல இருந்து என் லக்னத்தை வந்து பார்க்கறது. இப்போ இதோட கான்செப்ட், இதோட இன்னொரு சில சூட்சம் உள்ள இருக்கு. இதோட கான்செப்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நிற்கிற நட்சத்திரத்தை நான் தெளிவாக போட்டிருக்கேன். என்னோட ஜாதகத்துக்கான எண் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த எண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 688. இந்த நோட்டை நான் வைக்கிறது ரொம்ப வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம். இது நம்மளோட சக்ஸஸோட ரேட். எப்பவுமே ஆல்ரெடி நம்ம குபேர கிளாஸ்ன்னு வந்து ஒரு 3 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல நடத்திருக்கோம், ஈரோட்டில், சேலத்தில் நடத்தியிருக்கோம், திருப்பூர்ல நடத்தியிருக்கோம். அதில் கலந்துட்டு அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சூட்சம் எண் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருப்பாங்க 688. ஓகேங்களா? இதுதான் என்னோட ஜாதகத்துக்கான லக்கி சாம்னு வச்சுக்கலாம், மை ஃபேவரட்னு வச்சுக்கலாம், என்னோட அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம். என்னோட ஜாதகத்துக்கு மட்டுமே இந்த நம்பர். ஓகே, புரியுது இல்லைங்களா? இப்போ என்னோட ஜாதகத்துல இந்த 688ங்கிற நம்பர் எப்போ எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு நான் எடுத்தனோ, இந்த கண்டென்ட் முழுக்க முழுக்க நானா எடுத்து இதை நான் அப்ளை பண்ணி பார்த்து வாழ்வியலாக அதை ஒரு சில பேர்த்துக்கு மட்டுமே கொடுத்து அதோட ஃபீட்பேக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை நான் பொது வெளியிலேயே குபேர கிளாஸில் மட்டும் விட்டோம், மற்ற பக்கம் பெருசாக அதை விடலை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது என்னோட ஜாதகத்துக்கான என்ன இது போட்டிருக்கு பார்த்தீங்களா, 688. இதை போன டைமில் குபேர கிளாஸில் கலந்துக்கிட்ட, சேலத்தில் கலந்துக்கிட்ட நண்பர்கிட்ட நான் சொல்லும்போது அப்போ ஒரு விளையாட்டை நம்ம சொன்னோம், இந்த நம்பர் இருந்தால் எதாக இருந்தால் கொடுத்துருங்கப்பா எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த நம்பர் மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட 500 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டுன்னு அழகாக அவரே புது நோட்டை சேர்த்தி எனக்கு ஒரு கவரில் போட்டு ஸ்வீட் பாக்ஸோடு வந்து என்னை சந்தித்து அவர் எனக்கு கொடுத்துட்டு போனார். அது வந்து அவர் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சார் அவருக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நான் சொல்ல போகிற கண்டென்ட்டோட சூட்சம் என்னன்னா, ஒரு நோட்டு கிடைச்சா பத்தாதுங்க, எத்தனை நோட்டு இந்த மாதிரி நீங்கள் சேகரிக்கிறீங்களோ உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புரியுது இல்லையா? அப்போது இப்போ நான் 12 லக்னத்துக்காரங்களுக்கும் ஒன்றுன்னா சொல்ல தான் போகிறேன். அடிப்படை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போது என்னோட ஜாதகத்துக்கான 688 அப்படின்னா சுக்கிரன் 6, சனி 8, எனக்கு நடக்கிற திசாநாதன் சனி 8, சனி 2ல தனஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. 4ஆம் அதிபதி பிளஸ் 3ஆம் அதிபதி, இது நிறைய உள்ளுக்கு சூட்சம் இருக்கு. என்னுடைய கர்ணநாதனும் சனி பகவான் தான். நான் கவுளுவ கரணத்துல பிறந்திருக்கேன். இந்த மாதிரி அது நான் ஒரு பெரிய சப்ஜெக்டா இருக்கிற காரணத்தினால அது ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றதுக்காக நான் முயற்சி பண்றேன். ஓகே, அப்போ 7ஆம் அதிபதி வாங்கின சாரநாதன், எனக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் வாங்கின சாரநாதன் சனி 68. என்னுடைய கர்ணநாதனுடைய நம்பர் 8ல முடியிற மாதிரி வச்சிருக்கேன். ரெண்டாவது அவர் திசாநாதனா வர்றாரு, 2ல இருக்கிறார். இப்போ புரியுது இல்லையா? இப்போ நான் ஒரு தனி நபர் ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு இதே மாதிரி என்ன அதிர்ஷ்டம் வருங்கிறத நம்ம வந்து தனியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில நண்பர்களுக்கு மட்டுமே அது தெரியும். ரொம்ப வருஷமா நம்மளை பின்தொடர்றவங்க மட்டும்தான் அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நெருக்கமாக வந்ததுக்கப்புறம் ஒரு சில பேர் இப்போ கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். இவர் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது நோக்கம் இல்லை. அந்த ஒரு சில பேர் நான் ரொம்ப தொடர்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து நம்மளை ரொம்ப, நம்ம உதாரணத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நைட்டு நம்ம சொன்னால் காலையில் எந்திரிச்சே போயிடுறாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. இந்த வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் பண்ணிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அண்ணா நீங்கள் சொன்னீங்க போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதுனால அது நடக்குதுன்னு நான் பெருமையாக சொல்ல வரல. அவங்க உள் மனசோட நம்புறாங்க, உள் மனசோட செய்யறாங்க. பிரபஞ்சம் எதை நம்பி செய்யறாங்களோ அது நடக்கும். அதனால நம்ம பார்க்குற நம்மகிட்ட பார்த்த அத்தனை பேருமே நல்லா இருக்காங்களான்னா கண்டிப்பா தெரியல, அது இறைவனோட பிராப்தம். ஆனா நம்ம சொல்றதை முழுசா நம்பி முள்ளனம்போட செஞ்சு நிறைய சக்சஸ் ஆன கிளைண்ட் தான் இது வரைக்கும் என் பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கும் சரி. இப்போ இந்த அனுபவத்துக்குள்ள வருமே. இப்போ என்னோட நம்பர் வந்து சூட்சமத்தை நான் சொல்லிட்டேன். இதுதான் என்னோட லக்கி சாம், என்னோட லக்கி அதிர்ஷ்டம், என்னை குபேரன் ஆக்கும் கூடிய எண், என்னை குபேரன் ஆக்கிட்டு இருக்கிற எண். என்னோட என்ன சார்ந்தவங்களுக்கு தெரியும் நான் எப்படி அடிப்படையிலேருந்து முட்டி முட்டி மோதி வந்தேங்கிற விஷயம் தெரியும். அதனால நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நான் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறேன்னா இதுவும் ஒரு முதல் முழு காரணம் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவேன். எப்பவுமே ஒளிவு மறைவு நமக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறத இதையும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ இந்த கான்செப்டுக்குள்ள இப்போ நம்ம போக போறோம். இப்போ நம்ம சொல்ல போற கான்செப்ட் வந்து வேலை செய்யுமா சார்? நீங்க தனிநபர் ஜாதகத்துக்கு சொல்றீங்க, இப்போ சொல்ல போற கான்செப்ட் வேலை செய்யுமா சார்? நிச்சயமா வேலை செய்யும். ஏன்னா காலபுருஷ அடிப்படையில இப்போ நான் சொல்லக்கூடிய எண்ணு இதையும் நான் கொடுத்து இதுவும் நம்ம செக் பண்ணோம், இதுவும் வேலை செய்யுது. ஏன்னா பிரசன்னத்துல இதை நான் எடுத்திருக்கேன். நான் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன முறைகள் போட்டு அந்த பிரசன்னத்துல வந்தவங்களுக்கு இந்த எண்களை கொடுத்து அவங்க ஒரு 48 days follow பண்ணி ஜெயிச்ச ஃபீட்பேக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இயற்கையாகவே இப்போ நான் கொடுக்க போகிற இன்னும் வேலை செய்யும். ரெண்டுக்கு என்னங்க டிஃப்ரெண்ட்டு? வேற இல்லை. தனி நபர் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணி அந்த ரூபாய் நோட்டோட எண் அப்படிங்கிறது ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷன்.
இப்போ நான் சொல்ல போகிற நம்பருங்கிறது தைலம் அமிர்தாஜன் வச்சுக்கலாம், ஜெண்டு பாம்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன தலைவலி மாத்திரம் வச்சுக்கலாம். அது சாப்பிட்டு நிறைய பேர்த்துக்கு கேட்குதில்ல, டக்குன்னு தலைவலின்னா வாங்கி போடுறாங்க கேட்குதில்ல, அந்த மாதிரி தான் இதுவும் சூப்பராக வேலை செய்யும். அப்போது அடிப்படையாக இப்போ நான் அந்த கான்செப்டும் சொல்ல போகிறேன். பணம் வரக்கூடிய விஷயம் வீடியோ முழுசாக பாருங்கள். தாந்திரிகம் சார்ந்த விஷயம், என்ன பண்ணுனா பணம் வரும் அப்படிங்கிற விஷயம்னு நிறைய அழகாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இன்னைக்கு நிறைய கொடுக்க இருக்கு. ஆனால் பொறுமையாக பாருங்கள். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்பப்போ லைக் கொடுக்கும் நம்ம டாஸ்க் வைப்போம். அந்த லைக் டாஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஹார்ட்டும் விடுங்க. ஓகே.
இப்போ 250 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
கன்னி லக்ன நபர்கள், கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு ரூபாய் நோட்டுடைய கடைசி 3 எழுத்து.
கல்பனா ஸ்ரீ மிஸ்ட் மேஷ லக்னம். இப்போ மேஷ லக்னம் வீடியோ ஃப்ரண்ட்ல அப்படியே போய் ஸ்க்ரால் பண்ணி பாருங்க.
கல்பனா மேடம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மன்னு 5 லக்னம் பேசியிருக்கேன் மேடம். ப்ளீஸ் போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கானது கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, இப்போதான் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் லேட்டாக வந்தீங்க? உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, கண்டிப்பாக பாருங்க. ஓகே மேடம், இன்னும் அடுத்தடுத்த லக்னம் இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க கல்பனா மேடம். ஆல்ரெடி மேஷ லக்னம் சொல்லியிருக்கேன் மேடம், அதுக்காக தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. புதுசாக வந்திருக்கிற நபர்களுக்காக ரூபாய் நோட்டுடைய கடைசி 3 டிஜிட்டல் நம்பர் 786ன்னு ஜென்ரலாக மக்கள் மத்தியில் நிறைய ரொம்ப வருஷமா இருக்கு. நிறைய பேர் அதை சேர்த்திட்டு இருக்காங்க. அது வச்சிருக்கிற அத்தனை பேரும் சக்ஸஸ் ஆனாங்கன்னா இல்லை, நிறைய கிளைண்ட் என்கிட்டே இருக்காங்க, அப்படி இல்லை அப்படிங்கிற விஷயம். பட் இந்த கண்டென்ட்டுங்கிறது முழுக்க முழுக்க இது என்னோட விஷயத்துல நான் கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் ஆடு பண்ணி சக்ஸஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்போ உங்களுக்கு நான் பொது வெளியில் அதை விட்டுருக்கேன். அதனால் இதை சூப்பராக யூஸ் பண்ணுங்க. என்னோட நம்பர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 688 என்னோட ஜாதகத்துக்கான நம்பரு. வீடியோட என்ட்ரன்ஸில் போய் இன்ட்ரோ வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். யாராவது 688 வச்சுருந்தா எனக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும். ஓகேவா? முடிஞ்ச வரைக்கும் 500 நோட்டாக இருந்தால் கொடுங்க. சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். 688 உங்களுக்கு கிடைச்சாலும் எனக்கு கொடுங்க, நான் அந்த அமௌண்ட்டு கொடுத்து நான் வாங்கிப்பேன். ஓகேவா? வீடியோ எடுத்துட்டு இருக்கிற நபர்கள், நான் பார்த்துட்டு இருக்கிற நபர்களுக்கு 688 நோட் இருந்துச்சுன்னா என்னை சந்திக்க வரும்போது இல்லை கொரியரில் போடுங்க. அது என்ன தொகை நான் உங்களுக்கு நான் ஃபோன்பே பண்ணிடுறேன். எனக்கு அந்த நோட்டு தேவைப்படுது. எந்த அளவுக்கு அந்த நோட்டு நான் சேர்த்துறனோ எனக்கு அது குபேரனாக்கும். புரியுது இல்லை? இப்போ இதே மாதிரி இந்த நோட்டு உங்களுக்கு வர வர உங்களை குபேரனாக்கும் நிச்சயமா. அவங்க வந்து kanni lagnam, கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு குபேரனாக்கக்கூடிய சூட்சம எண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணு தான் நான் சொல்ல போகிறோம்.
485. இந்த 485 அப்படிங்கக்கூடிய இந்த எண்ணெய் லாஸ்ட் வரக்கூடிய 3 சீரியல் வந்து இந்த கன்னி லக்ன நபர்கள் வந்து பயன்படுத்தினாங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். 200 ரூபா நோட்டாக இருக்கலாம், 500 ரூபா நோட்டாக இருக்கலாம், எந்த நோட்டாக இருந்தாலும் சரி, அவங்க எடுத்து வச்சுட்டாங்கன்னா எவ்வளோ நோட்டு சேகரிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அவ்வளோ தூரம் உங்களுக்கான விஷயங்களை நிச்சயமாக அது கொடுக்காம போகிறதே கிடையாது. ஓகேவா? அதனால் இது இவங்க என்ன ஓர இவங்களுக்கான விஷயம் பாருங்களேன். இவங்களுக்கு லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா துலாம், 6ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம், 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம். 2, 6, 10 வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசியை மையப்படுத்தக்கூடிய அமைப்பாக தான் வந்திருக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஆல்ரெடி ரிஷப லக்னத்துக்கு காற்று தான் வந்துச்சு, கன்னி லக்னத்துக்கும் காற்று தான் வருது. ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு காற்றுக்காக நான் என்ன சொல்லியிருக்கேன், ஊதுபத்தி காமிக்கிறது, ரூபா நோட்டில் பச்சை கற்பூரம் போட்டு சுவாசிக்க சொல்லியிருக்கேன், அதை ஊத சொன்னேன். இவங்களுக்கு வேற, நீங்க அதை பண்ண வேணாம். ஓகேவா? கன்னி லக்னத்துக்காரங்க இந்த நோட்டு கிடைச்சதுக்கு அப்புறமா காற்றிலிருந்து வரக்கூடிய விஷயம் என்னங்க, ஊதுபத்தி அதை எப்போ கூட பயன்படுத்துங்க. ஒலி, அதாவது சத்தம் அப்படின்னு சொல்லுவீங்க, இசை வச்சுக்கலாம். இசை எங்கிருந்து வருது? நிறைய விஷயங்கள் வருது. மணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கோவில் மணி. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த கன்னி லக்னத்துக்காரங்க, நான் மிகப்பெரிய கடன் நெருக்கடியில் இருக்கேன், பிரச்சனையில் இருக்கேன், கோவிலுக்கு மணி வாங்கி கொடுத்து பாருங்க, நிச்சயமா நல்லா இருக்கும். உங்க பூஜை ரூம்ல மணி ஓசையை பறக்க விட்டு பாருங்க. பூஜை ரூம் கதவுகளுக்கு மணி ஓசை வைங்க. அல்லது ஹாலில் லைட்டாக சின்ன சின்னதாக அந்த மூங்கில்ல பண்ணுவாங்க இல்லைங்களா, ஆனால் முழு நட்சத்திரம் சுவாதிங்க. அந்த மூங்கில் நீங்கள் கட்டி விடுங்க உங்கள் வீட்டில், உங்கள் வீட்டு வாசல்ல அல்லது உங்கள் வீட்டுக்குள்ள. அந்த மூங்கிலுடைய ஒலி அழகாக கேட்கும். புல்லாங்குழல், ஓகேவா? புல்லாங்குழல் நீங்கள் இது பண்ணாலும் உங்களுக்கான தடை வந்து நிச்சயமாக வந்து நீங்கும். அதனால் கடன், பொருளாதார பிரச்சனை தீர்றதுக்கு இந்த எண்ணெய் சேர்த்த ஆரம்பிக்கணும். காற்று ராசி சம்பந்தப்படுற காரணத்தினால மணி பயன்படுத்த ஆரம்பிக்கணும். தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் மணி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆலய மணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வாங்கி நீங்கள் கோயிலுக்கு உங்கள் பெயர் பொறிக்கப்பட்டு அதை நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும்போது நல்ல யோகத்தை அது கொடுக்கும். கன்னி லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடு, லட்சுமி நரசிம்ம பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு. அதனால இயற்கையாக அவங்க லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கனாலே அவங்களுக்கான தன பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமா கிடைக்கும்னு அர்த்தம். ஒன்று, கன்னி லக்னத்துக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம். 5ஆம் இடம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச வீடு. கன்னிக்கு 9ஆம் இடமும் சுக்கிரனோட வீடு, கன்னியும் புதனோட வீடு. புதன், சனி, சுக்கிரன். கரிய மாணிக்க பெருமாள், நல்லா தெரிஞ்சுங்க. கரிய மாணிக்க பெருமாள் கோவில் எங்கு உள்ளது? திருநெல்வேலி போனீங்கன்னா நெல்லையப்பர் கோவிலுக்கு பின்புறமா உள்ளது. கரிய மாணிக்க பெருமாள் கோவில் சென்னையிலும் இருக்கு. கூகுளில் போட்டிங்கன்னா வரும். ஓகேவா? கன்னி லக்னத்துக்காரங்க கரிய மாணிக்க பெருமாளுடைய படத்தை வாங்கி அவங்க பூஜை ரூம்லேயோ அல்லது தொழில் செய்கிற இடத்துலையோ கொண்டு போய் வச்சாங்கன்னா நல்ல யோகத்தை நிச்சயமாக அவங்க அடைவாங்க அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம். அதனால் கன்னி லக்னத்துக்காரங்க இந்த பரிகாரங்களை பண்ணி பாருங்க. இந்த எண் கைக்கு வந்ததுக்கு அப்புறமா சேர்த்த ஆரம்பிச்சு பாருங்க, தனத்தை சேர்த்த ஆரம்பிச்சு பாருங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கன்னி லக்னத்துக்காரங்க என்ன மந்திரம் சொல்லலாம்? ஏன்னா ஏற்கனவே ரிஷப லக்னத்துக்கு ஒரு மந்திரம் சொல்லியிருக்கோம். கன்னி லக்னத்துக்காரங்க அது காற்று வீடு, நம்ம பேசுகிற ஒளி பரவுது இல்லைங்களா, கேட்குது இல்லையா, மந்திர உச்சாடனம் இவங்க பண்ணாங்கன்னா வரும். அப்போ குறிப்பாக கன்னி லக்னத்துக்காரங்க என்ன மந்திரத்தை பயன்படுத்தினா நல்லா இருக்கும்? இப்போ சுக்கிரனோட வீடு சம்மந்தப்பட்டாலே ஸ்ரீ ஆடு பண்ணிக்கணும். சுக்கிரனுங்கிறது ஸ்ரீ, குருங்கிறதும் ஸ்ரீக்கு நாங்கள் சொல்லுவோம். ஓகேவா? அதனால ஸ்ரீ ஆட் பண்ணிக்கிறீங்க. சுவாதி சம்மந்தப்படுது இல்லையா, ஸ்ரீ மகாலட்சுமி போற்றி, ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா காலபுருஷத்துக்கு 7ஆம் இடம், இவங்க லக்னத்துக்கு 2ஆம் இடம். கன்னி லக்னத்துக்காரங்க திருமணத்துக்கு அப்புறம் தான் கையில பணமே வரும். புரியுது இல்லைங்களா? அது லக்ன விஷயம் நம்ம நிறைய பேசியிருக்கோம், அடுத்தது பேச போகிறோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி லக்னத்துக்காரங்க ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த மந்திரத்தை அனுதினமும் ஒரு 11 முறை சொன்னா கூட ஓகே தான். 11 முறை சொல்லி பாருங்க, உங்களுக்கான பொருளாதார சேர்க்கைகளை நிச்சயமா கொடுக்கும். கன்னி லக்னத்துக்காரங்க வீட்டை கம கம கமன்னு வச்சு பாருங்க. 2ஆம் இட சுக்கிரன் மகாலட்சுமி வாசம் கை செய்யக்கூடிய இடம். பூஜை ரூம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ப்ரெட்டாக பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருதோ, எந்த அளவுக்கு இப்போ அந்த இடம் நறுமணமாக இருக்கும், அந்த அளவுக்கு கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு தனம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக வரும். அதனால் கன்னி லக்னத்துக்காரங்க இந்த எண்களை பயன்படுத்தணும். என்ன ஓரை, சுக்கிர ஓரை, சனி ஓரை, புதன் ஓரை. அப்போ இந்த பணத்தை அவங்க எப்போ பூஜை பண்ணி வைக்கணும்? நான் சொன்ன ஒரு பூஜை மணி பண்ணி சாம்பிராணி புகையெல்லாம் காமிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த தனத்தை வந்து வைக்கணும். இவங்க இந்த ஓரையில, இந்த நாளில் வரக்கூடிய ஓரையில அவங்க வச்சாங்கன்னா நல்ல மாற்றங்களை சந்திப்பாங்க. நல்ல மாற்றங்கள் நிச்சயமா அவங்களுக்கு கிடைச்சே தீருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால கன்னி லக்னக்காரங்க இந்த விஷயத்தை அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணாங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி கன்னி லக்னத்துக்கு 2ஆம் இடம் சுக்கிரனோட வீடு இல்லையா, பிரமிடு இவங்க யூஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பிரமிடை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். நிறைய பேர்த்துக்கு நம்ம பிரமிடை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. அந்த பிரமிடோட சூட்சமும் நமக்கு கோமதி சக்கரமாக இருக்குது, 7 சக்கராஸ் இருக்குது, அமித்திஸ்ட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயம், ஜேடு இருக்கிற மாதிரி நிறைய விஷயத்துல அந்த பிரமிடு இருக்கும். வாஸ்து தோஷத்தை சரி பண்ணக்கூடிய விஷயம் அந்த பிரமிடில் இருக்குது. பொருளாதார சேர்க்கையை இழுக்கக்கூடிய விஷயம் பிரமிடில் இருக்குது. அந்த பிரமிடும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அவங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப எளிமையான விடையில பூஜை முறைகள் படி தான் வரும். அந்த பிரமிடு தேவைப்படுறவங்களும் அணுகலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான பிரமிடு என்ன பிரமிடு வருதோ அந்த பிரமிடு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். புரியுது இல்லைங்களா? அதனால் அந்த பிரமிடு நம்ம யூஸ் பண்ணும்போது நல்ல பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை, ஒரு பிரமிடு பார்க்குறீங்களா ஜி, அதை எடுத்துக்கணும்னா பிரமிடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கோமதி சக்கராசல் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருந்தால் கூட அந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் பிரமிடு எண்கள்னு கொடுக்கப்பட்டிருக்கு. பிரமிடு எண்களுக்கு நம்ம உள்ளே போவேணாம். ஆனால் பிரமிடுக்கு என்றைக்குமே ஒரு ஆகர்ஷணம் வந்து இருக்குது அப்படிங்கிற விஷயத்துல மாற்று கருத்து இல்லை. ஓகே, எல்லாமே சார் வச்சிருக்காரு. இந்த பிரமிடோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனத்தை இழுத்து கொடுக்கும், லட்சுமியோட அம்சத்தை இழுத்து கொடுக்கும். அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பயன்படுத்தும் போது பொருளாதாரம் இது மாதிரி நிறைய பிரமிட்ஸ் இருக்கு. ஒவ்வொரு சிட்ரின் இருக்கு, அமித்திஸ்ட் இருக்கு. இந்த மாதிரியான பிரமிட் வந்து பார்க்க சிறுசாக தெரியுங்க, வேலை ரொம்ப பெருசாக செய்யுங்க. இது கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணி ஒரிஜினலான்னு செக் பண்ணி அது எந்த திசையில் வைக்கணும்னு கணக்கு இருக்குது. நிறைய பேர் வாங்கி திசை தவறான திசையில் வைக்கும்போது தவறான வேலைகளை செய்யும். அதனால் கரெக்டான திசையில் வச்சாங்கன்னா இது கன்னி லக்னத்துக்காரங்க யூஸ் பண்ணும்போது நல்லா மாற்றம். பட் எல்லா லக்னத்துக்காரங்களும் இதை யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது அவங்க ஜாதகத்தில் தான் இருக்குது. என்ன யூஸ் பண்ணணுங்கிறது அவங்க ஜாதகத்தில் இருக்குது. ஃப்யூச்சரில் இதை பற்றின ஒரு வீடியோஸ் கூட நம்ம தாராளமாக போடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு என்னென்ன மாதிரியான கண்டென்ட்ஸ் வேணுங்கிற விஷயத்தையும் எனக்கு கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் நிச்சயமாக உங்களுக்காக நான் அதை கொடுக்க தயாராக இருக்கோம். இப்போ கன்னி லக்னத்துக்கு அடுத்து நம்ம போக போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னத்துக்கு போக போகிறோம். ஓகேங்களா?